அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது நம்ம வந்து குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு அஞ்சு மாதம் ஆனோடனே நம்ம குழந்தைக்கு வந்து முத முதல்ல ஏதாவது ஒரு சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம திட உணவாக ஊட்டணும்னு நினைப்போம். அப்படி அந்த திட உணவு ஊட்டும் போது நம்ம வந்து எப்படி வந்து எந்த நட்சத்திரத்தில் ஊட்டினா வந்து நம்ம குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்கும், அந்த நட்சத்திரம் வரக்கூடிய லக்னம் வந்து எந்தெந்த லக்னத்தில் வந்து நம்ம வந்து ஊட்டலாம் அப்படிங்கிறத இந்த குழந்தை நம்ம குழந்தைகளுக்கு வந்து திட உணவு ஊட்டுறத எந்த நாளில் எப்படி எங்கே போய் நம்ம வந்து ஊட்டினா நமக்கு வந்து சிறப்பு, எதுக்காக நம்ம வந்து அங்கே கோயில்களுக்கெல்லாம் போய் நம்ம கோயிலில் போய் நம்ம வந்து எந்த கோயிலில் போய் நம்ம ஊட்டினா நமக்கு வந்து நல்லது நடக்கும், அதே போல் அங்கே போய் ஊட்டுறதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறத, நம்ம அப்படி போக முடியல கோயிலுக்கு அப்படின்னா நம்ம எங்கே வந்து நம்ம வந்து குழந்தைய உட்கார வச்சு நம்ம ஊட்டலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. குழந்தைக்கு முத முதன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சாவது மாதத்துல திட உணவு கொடுக்கணும்னு நினைப்போம். அப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து அன்ன நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நட்சத்திரங்கள் வந்து இருக்குது. அந்த அன்ன நட்சத்திரங்கள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அன்ன நட்சத்திரம் ஊட்ட அன்னம் ஊட்டக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு வந்து தொகுத்து கொடுத்துருக்காங்க. அந்த அன்னம் ஊட்டக்கூடிய அந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து வளர்பிறையா வந்து பார்த்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். வளர்பிறையில தேர்ந்தெடுத்து அந்த நட்சத்திரம் வர்ற நாளில் வந்து நம்ம வந்து குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டினா அந்த குழந்தை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து குழந்தைக்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து குருவாயூர் கோயிலில் போய் நம்ம வந்து மொத மொதன்னு வந்து குழந்தைக்கு வந்து நம்ம வந்து சாப்பாடு ஊட்டணும்னு நினைப்போம். அந்த மாதிரி நம்ம நினச்ச நம்ம குருவாயூருக்கு போய் நம்ம அந்த அந்த அங்கே போய் நம்ம குருவாயூரில் போய் குழந்தைக்கு ஊட்டுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த குருவாயூர் வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாயு ஸ்தலத்தில் வந்து குருவாயூரப்பன் கிருஷ்ணர் வந்து இருக்கிறாரு. கிருஷ்ணரும் வந்து சின்ன குழந்தையாக தான் வந்து இருக்கிறாரு அந்த இடத்துல. அது மட்டும் இல்லைங்க, அது வாயு ஸ்தலமாக இருக்கிறதுனால அது வந்து நமக்கு வந்து அது குழந்தைக்கு வந்து நம்ம அந்த இடத்த தேர்ந்தெடுத்து நம்ம அந்த ஆலயத்தில் போய் நம்ம குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறதுனால குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் வந்து இந்த வாயு தொல்லைகள் இல்லாமல், வயிற்றில் வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் குழந்தை வந்து ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கும். அவங்க வந்து பெரியவங்கள ஆனாலுமே அவங்களுக்கு வந்து அசிடிட்டி ப்ராப்ளம், அந்த வாயு தொல்லைகள் வந்து இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகமாக வந்து நம்ம வந்து சொல்லப்படுது. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குருவாயூரில் கொண்டு போய் நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு வந்து ஊட்டணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ நம்ம அங்கே போய் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அங்கே அந்த கோயிலில் வந்து பிரசாதம் பொங்கல் விற்பாங்க. அந்த பொங்கலை வாங்கி கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு நம்ம வந்து குழந்தைக்கு வந்து அங்கே கோயிலில் வந்து நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து குழந்தைக்கு ஊட்டுவோம். அதே போல் நீங்கள் வந்து பொங்கல் ஊட்ட முடியல, அஞ்சு மாதம் குழந்தையா இருக்குது, அந்த குழந்தை வந்து சாப்பிட மாட்டேது, நமக்கு வந்து பொங்கல் ஊட்ட வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வாழைப்பழம் வந்து கொஞ்சம் மசிச்சு ஒரு கால் டீஸ்பூன் அளவு சின்ன ஸ்பூனில் வந்து நீங்கள் வந்து ஊட்டி விடலாம். அந் அந்த மாதிரி ஊட்டும் போது குழந்தைக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். நீங்கள் வந்து குருவாயூர் போயும் நீங்கள் வந்து ஊட்டலாம். அப்படி குருவாயூர் போக முடியல, எங்களுக்கு வந்து வேலையாக இருக்குது, நாங்கள் வந்து வீட்டிலேயே வந்து ஒரு நல்ல நாள் இந்த அன்ன நட்சத்திரத்தை பார்த்து நாங்கள் வளர்பிறையில் வந்து குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டணும். அப்போ நாங்கள் எப்படி ஊட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஒரு வாழைப்பழமோ அல்லது சக்கரை பொங்கலோ நீங்கள் வந்து பண்ணி நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து நம்ம குலதெய்வத்துக்கு வந்து அந்த பாலும் கொஞ்சம் பொங்கலும் அல்லது பாலும் அல்லது ஒரு வாழைப்பழமும் வந்து நம்ம வச்சுட்டு மனசார நம்ம வந்து வேண்டணும். அந்த நல்ல நாளில் அந்த நல்ல நட்சத்திரத்தில் நாங்கள் வந்து இன்றைக்கி குழந்தைக்கு வந்து முத முதல்ல திட உணவு கொடுக்க போகிறோம். எங்கள் குழந்தைக்கு வந்து எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் குழந்தை வந்து அதை சாப்பிட்டு பழகிடணும். அதே போல் குழந்தைக்கு வந்து இது வந்து உடம்புல வந்து நல்லா வந்து செமிச்சு சந்தோஷமாக குழந்தைய வந்து ஆரோக்கியமாக தீர்க்காயிலாக என் குழந்தைக்கு வந்து இந்த உணவு வந்து என் குழந்தைய வளர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழத்தை வந்து நீங்கள் வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த குழந்தைய வந்து அந்த அந்த வாழைப்பழத்தை வந்து லைட்டாக மசிச்சு நீங்கள் அந்த பாலை ஊற்றி கொஞ்சம் மசிச்சு நீங்கள் கொஞ்சம் லிக்விட் மாதிரியும் கொடுக்கலாம். அல்லது கொஞ்சம் மசிச்சுட்டு நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து குழந்தைக்கு வந்து அப்படி கொடுக்கலாம். அப்படி வந்து நீங்கள் வந்து வாழைப்பழம் கொடுக்கல, நாங்கள் வந்து சாப்பாடே நாங்கள் டைரெக்டாக கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சக்கரை பொங்கல் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா அதை அதில் வந்து கொஞ்சம் பால் ஊற்றி கொஞ்சம் லிக்விட் மாதிரி கொஞ்சம் கலந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து நீங்கள் வந்து குழந்தைக்கு நீங்கள் உங்கள் பூஜை ரூம்லேயே நீங்கள் வந்து உட்காந்து ஊட்டுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதை ஊட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த நல்ல நேரம் பார்த்து அந்த வளர்பிறையில் இந்த நான் சொல்கிற நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் வந்து ஊட்டுனீங்கன்னா குழந்தை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம குழந்தைக்கு முத முதல்ல எப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம அந்த நட்சத்திரங்களை வந்து அன்ன நட்சத்திரத்தில் வந்து ஊட்டினா குழந்தை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து தொகுத்து வழங்கியிருக்காங்க. அதே போல் நம்ம குழந்தைக்கு வந்து மொட்டை போட்டு காது குத்துறதுக்கு, அதே போல் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து திருமணம் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி ஒரு சில நட்சத்திரங்கள் நமக்கு லக்னங்கள் வந்து நமக்கு வந்து தொகுத்து வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு அந்த குழந்தைக்கு ஏற்ற அன்ன நட்சத்திரங்கள் எது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி, ரோஹிணி, மிருகசீரிடம், பூசம், புனர்பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், உத்திராடம், சதயம், அவிட்டம், உத்திராட்டாதி, ரேவதி, இத்தனை நட்சத்திரங்கள் வந்து இருக்குங்க. இந்த நட்சத்திரத்தில் என்னைக்கு வளர்பிறையில் வந்து நீங்கள் வந்து இந்த நட்சத்திரம் வருதோ, இந்த இத்தனை நான் சொன்ன இத்தனை நட்சத்திரங்களில் நீங்கள் வந்து இந்த ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்ட நீங்கள் இந்த நட்சத்திரத்தை வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வர்ற லக்னங்கள் வந்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசம், ரிஷிபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். அதாவது சிம்மம் அந்த சூரியனோட அந்த இதில் வந்து நம்ம வந்து கொடுக்கல. நம்ம அந்த சூரியனோட அந்த லக்னம் வந்து நமக்கு சிம்ம லக்னத்தில் வந்து நம்ம வந்து அதை கொடுக்கல குழந்தைக்கு. அந்த ஒரு இதை வந்து நம்ம வந்து அதுலேருந்து வேண்டாம், இந்த லக்னம் வந்து நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து நமக்கு இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ மீதி இருக்கிற இந்த எல்லா நட்சத்திரங்கள்லையும் நான் சொன்ன இந்த நட்சத்திரங்களை வந்து ஒரு வளர்பிறை என்னைக்கு நீங்கள் வந்து பார்த்து உங்கள் குழந்தைக்கு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்போ திட உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ஊட்டி நீங்கள் வந்து அன்னபூரணியை நினச்சி அந்த உங்கள் குலதெய்வத்தை நினச்சி அன்னபூரணியை நினச்சி இந்த சாப்பாடை வந்து நீங்கள் வந்து குழந்தைக்கு ஊட்டுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். குறிப்பாக நம்ம வந்து அந்த குழந்தைக்கு வந்து நம்ம எப்போ கொடுக்குறோமோ அப்போ வந்து நீங்கள் அந்த மாதிரி நல்ல நட்சத்திரம் பார்த்து நம்ம ஊட்டுறது ஊட்டுறோம். நல்ல நட்சத்திரங்கள் சொல்கிறதுக்கு நாங்கள் எங்களை மாதிரி ஜோதிடர்கள் இருக்கிறோம்ல, அப்போ நீங்கள் அந்த நட்சத்திரத்தை பார்த்து நீங்கள் வந்து கொடுக்குறது உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து ரொம்பவே உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி நட்சத்திரத்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டுனீங்கன்னா குழந்தை ஆரோக்கியமாக தீர்க்காயிலாக நல்லா இருக்குங்க. சந்தோஷமாக அந்த குழந்தை வந்து பிடிவாதம் இல்லாமல் சாப்பிடும். அதாவது நம்ம கொடுக்கும்போது கொஞ்சம் குழந்தைங்க வந்து கொஞ்சம் விவரம் தெரிய தெரிய நம்ம கொடுக்குற சாப்பாடை வந்து து- துப்பிக்கிட்டே இருக்குங்க, சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து எதுவுமே ஏனோ தானோன்னு வந்து நம்ம எதுவுமே ஒரு ஒரு ப்ரொசீஜர் படி நமக்கு சாஸ்திரங்கள் சொல்கிறது படி நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து நம்ம அந்த கரெக்டாக நம்ம அந்த நட்சத்திரம் பார்த்து ஊட்டிட்டோம்னா குழந்தை வந்து நமக்கு வந்து தொந்தரவு கொடுக்காம அதை நம்ம கொடுக்கறத வந்து சாப்பிட்டுட்டு அது உடம்புல வந்து அந்த இது வந்து செமிச்சு நல்லா குழந்தைகளுக்கு வந்து சக்தி கிடைக்கும். அதனால் இதில் வந்து நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் இந்த நட்சத்திரத்தை வந்து செலக்ட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து ஊட்டி பாருங்கள். குழந்தை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வளரும். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.